أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை பார்த்து வருகின்றோம். அதில் ஆக கடைசியின் 8 வசனங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு அவனுடைய ரஹ்மத்தில் நுழைவிப்பான் என்ற செய்திக்குத்தான் நேற்றைய முன்தினம் 13 வசனங்களை நாம் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பற்றி எடுத்து பார்த்தோம். அதே போன்று அல்லாஹினுடைய ரஹ்மத்திற்கு இன்னும் சில சான்றுகளை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் எவ்வளோ பெரிய கருணையாளன் என்பதற்கு நேற்றைய முன்தினம் சொன்னதினுடைய விஷயம், அமல்கள் செய்பவர்களுக்குத்தான், நற்செயல் புரிபவர்களுக்குத்தான், ஈமான் கொள்பவர்களுக்குத்தான் அல்லாஹினுடைய ரஹ்மத் சொந்தம் கொண்டாட முடியும். அல்லாஹ் அவர்களைத்தான் ரஹ்மத்திற்குள் நுழைவிப்பான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா இன்னும் கருணையாளன் என்பதை சில ஹதீஸ்களின் மூலமாக, சில வசனங்களின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பாவங்களில் இருக்கக்கூடியவர் எவரேனும் மனம் திருந்தி தௌபா செய்து நான் மீண்டு கொள்கின்றேன் என்று தௌபா செய்து மீண்டாலும் கூட அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை தனது கருணைக்குள் நுழைவித்துக் கொள்கின்றான். அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவனுடைய ரஹ்மத்தில் அவன் அவர்களை சேர்த்து கொள்கின்றான். நீ இது நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சில ஹதீஸ்களில் சொன்னார்கள். அல்லாஹினுடைய கருணை எவ்வளவு, ரஹ்மான் ரஹீம் என்று அல்லாஹ்வின் தூதரே சொல்கிறீர்களே, அல்லாஹினுடைய கருணை அவனுடைய ரஹ்மத் எவ்வளவு என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கிறாள். இந்த பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய தாய் தன் குழந்தையை நெருப்பில் தூக்கி எறிவாளா என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, அது எப்படி சாத்தியம்? ஒரு குழந்தை, பச்சிலம் குழந்தை, பாலூட்டக்கூடிய வயதில் வைத்திருக்கக்கூடிய ஒரு தாய் அந்த குழந்தையை நெருப்பில் எப்படி தூக்கி எறிவாள்? போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தாய் தன் குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய இந்த கருணையை விட இன்னும் 99 மடங்கு கூடுதலான கருணை உடையவன் அல்லாஹ் தன் அடியார்களின் மீது. அவன் எப்படி நரகத்தில் தனது அடியார்களை எடுத்து வீசுவான்?
இந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது, இவ்வளவு கருணை மிக்க ஒரு இறைவனை தாண்டி ஒருவர் நரகத்திற்கு செல்கிறார் என்றால் அல்லாஹிற்கு அவர் எவ்வளவு மாற்றமானவராக நடந்திருக்க வேண்டும். எவ்வளவு கருணையாளன் ரப்புல் ஆலமீன். ஒரு தாய் பச்சிலம் குழந்தையின் மீது காட்டக்கூடிய கருணையை விட 99 மடங்கு அவ்வளவு கருணை கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனுடைய கருணையை தாண்டி ஒரு மனிதர் நரகத்திற்கு செல்கிறார் என்றால் இப்ப எவ்வளவு பாவங்களை அவர் செய்திருக்க வேண்டும், அல்லாஹினுடைய ரஹ்மத்திலிருந்து அவர் எவ்வளவு தூரமாக சென்றிருக்க வேண்டும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இன்னொரு ஹதீஸை பாருங்கள். நாளை மறுமை தினத்தில் எல்லோரும் நரகத்திற்கு சென்றதற்கு பின்னால் சொர்க்கம் நரகம் என்பது பிரித்தறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் முஃமின்கள் அல்லாஹ்விடத்தில் ஓடோடி வருவார்கள். அல்லாஹ்வே அல்லாஹ்வே, எங்களோடு தொழுதார்கள், எங்களோடு நோன்பு நோற்றார்கள், எங்களோடு ஹஜ்ஜு செய்தார்கள், எங்களோடு ஜகாத் கொடுத்தார்கள், எங்களோடு இன்ன பிற நல்ல காரியங்கள் எல்லாம் செய்தார்கள், ஆனால் அவர்கள் நரகத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் நரகத்திற்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லும்போது அல்லாஹு தாலா அந்த முஃமின்களை சந்தோஷப்படுத்துவான். நீங்கள் என்னிடத்திலே சிபாரிசு செய்யுங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும் என்று முஃமின்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான். முஃமின்கள் நரகவாசலிலே நின்று சிபாரிசு செய்வார்கள். அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து சிலரை விடுதலை செய்வான். இது அல்லாஹுடைய ரஹ்மத். சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பின்னால் சொர்க்கவாசிகள் வந்து செய்யக்கூடிய அந்த சிபாரிசை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு சிலர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் வெளியாக்குவான். மீண்டும் நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்வார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் இன்னும் சிலரை வெளியாக்குவான். அல்லாஹுடைய ரஹ்மத்தை பாருங்கள். பின்பு வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வார்கள். அதற்கு பின்னால் மீண்டும் அல்லாஹ் சிலரை வெளியாக்குவான். இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி நபிமார்கள், முஃமின்கள், நல்லவர்கள், வானவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா பேசுவான். ஷஃபாஅத்தில் முஃமின், முஃமின்களுடைய ஷஃபாஅத் முடிந்தது. ஷஃபாஅத்துல் அம்பியா, நபிமார்களுடைய ஷஃபாஅத் முடிந்தது. ஷஃபாஅத்தில் மலாயிகா, வானவர்களுடைய ஷஃபாஅத் முடிந்தது. வபக்கியர் ரஹ்மான், அல்லாஹ் சொல்வான், இன்னும் ரஹ்மானுடைய அவனுடைய கருணை இன்னும் மீதம் இருக்கின்றது. வபக்கியர் ரஹ்மான், ரஹ்மானுடைய கருணை இன்னும் மீதம் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் போது சொன்னார்கள், கபுலத்தன் அவ் கபுலத்தைனி, அல்லாஹ்வினுடைய கையால் ஒரு கை அல்லது இரண்டு கை, அது எவ்வளோன்றது அவங்களுக்கு தெரியல, ஒரு கை அல்லது இரண்டு கை. அல்லாஹ் ஒரு கையை நரகத்திற்குள் விட்டு இப்படி அள்ளுவான், அல்லது இரண்டு கைகளையும் நரகத்திற்குள் விட்டு இப்படி அள்ளுவான்.
எத்தனை நபர்கள் அதில் வருவார்களோ அவ்வளவு பேருக்கும் விடுதலையை அல்லாஹ் அளித்து விடுவார். இதுவோ பக்கியர் ரஹ்மான் என்று ஹதீஸிலே நாம் பார்க்க முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் மலிந்து கிடக்கின்றது. ஆனால் அதை அடைவதற்குத்தான் மக்கள் முயற்சி செய்வதில்லை. இதை சூரத்துல் ஃபுர்கானில் அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றான். பெரும்பாவங்கள் என்று அல்லாஹ் எதை சொல்லி இருக்கின்றானோ ஒரு முஃமின் அதை செய்ததற்கு பின்பும் இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா, ஒருவர் தௌபா செய்கின்றார், பின்பு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறார், இனி நான் எந்த பாவங்களின் பக்கமும் செல்ல மாட்டேன், அதை நினைத்து வருந்துகிறார். வ அமில சாலிஹன், பின்பு நற்செயலிலே தங்களுடைய வாழ்நாளை அவர் கழிக்க துவங்கி விடுகின்றார். இப்படி ஒருவர் செய்தால் ஃபஉலாஇக யதூபுல்லாஹு அலைஹிம், அவருடைய தௌபாவை அல்லாஹு தாலா அங்கீகரித்ததோடு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஏற்கனவே அவர் செய்த எல்லா பாவங்களையும் ஃபஉலாஇக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்களுடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் அல்லாஹ் ஹசனாத்துகளாக நன்மைகளாக மாற்றி விடுகின்றான். ஏனென்றால் வகானல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவன், கருணையாளன், கிருபை உடையவன், ரஹீம், அவன் கஃபூர் என்று அவன் தன்னுடைய மனநிலையை அந்த இடத்தில் நிறுவுவதை நாம் பார்க்கிறோம். யார் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மீளுகிறார்களோ அவர்களை மன்னிப்பவன் அவன்தான், அவனுடைய கருணையில் அவர்களை சேகரித்துக் கொள்கின்றான், சேர்த்துக் கொள்கின்றான் என்ற வசனங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடம் மிக ஆழமான இடம். சூரத்துல் ஜாசியாவினுடைய கடைசி 8 வசனங்கள், எவர்கள் நற்செயல்களை புரிந்து ஈமான் கொண்டு நற்செயல்களை புரிகின்றார்களோ ஃபயுத்ஹிலுஹும் ரப்புஹும் ஃபீ ரஹ்மதி, அவர்களுடைய ரஹ்மத்திலே அல்லாஹு தஆலா அவர்களை நுழைவிக்கின்றான். ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் முபீன், இதுதான் மகத்தான அவர்களுடைய வெற்றி என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது யாருக்கு ரஹ்மத் கிடைத்து விட்டதோ இந்த ரஹ்மத்தை கொண்டுதான் அவர்கள் சொர்க்கத்திற்குள் செல்வார்கள். சொர்க்கத்திற்கு போனதற்கு பின்னால் அல்லாஹ் இன்னொரு கிரேடை கொடுப்பான் சொர்க்கவாசிகளுக்கு. சொர்க்கத்திற்கு வெளியே இருக்கும்போது ரஹ்மத்தை பெற்றாக வேண்டும், ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறியாக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மாறியவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். இப்போ சொர்க்கத்திற்குள் சென்றதற்கு பின்னால் அடுத்த கிரேட் ஒன்று இருக்கிறது. இதுதான் ஆக கடைசி உச்சகட்ட கிரேட். சொர்க்கத்திற்குள் சென்றதற்கு பின்னால் சொர்க்கவாசிகள் சந்தோஷத்தில் குதூகல பெருமையில் இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், உலகத்தில் எவ்வளவு சிரமப்பட்டோமோ, எவ்வளவு கஷ்டப்பட்டோமோ, ஒட்டு மொத்தத்திற்கும் பலன் கிடைத்து விட்டது, பலாபலனை அடைந்து விட்டோம் என்று சந்தோஷம் அடையும் போது அல்லாஹ் சொர்க்கவாசிகளை அழைப்பான்.
சொர்க்கவாசிகளிடத்தில் கேட்பான், நீங்கள் சந்தோஷப்பட்டு விட்டீர்களா? அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் சந்தோஷப்பட்டு விட்டோம், ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறோம். உங்களை இன்னும் சந்தோஷப்படுத்தவா அல்லாஹ் கேட்பான். இன்னும் உங்களை சந்தோஷப்படுத்தவா என்று அல்லாஹ் கேட்கும் போது அவர்கள் சொல்வார்கள், இன்னும் சந்தோஷம் என்ன இருக்கின்றது? நாங்கள் அடைய வேண்டியது எல்லாம் அடைந்து விட்டோம், நாங்கள் பார்க்க வேண்டியது எல்லாம் பார்த்து விட்டோம், எல்லாம் நாங்கள் எட்டிவிட்டது என்று அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளுக்கும் தங்களுக்கும் இருக்கக்கூடிய இடையில் இருக்கக்கூடிய அந்த திரையை அகற்றுவான். சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். பின்பு அந்த சொர்க்கவாசிகள் இதைவிட ஒரு பேரானந்தம் எதுவும் கிடையாது என்ற அளவிற்கு அவர்கள் சந்தோஷம் கொள்வார்கள். இதுதான் சொர்க்கத்தில் அவர்கள் பார்த்த அனுபவித்த ஒட்டுமொத்த இன்பத்தை காட்டிலும் அல்லாஹ்வை நேசித்தவர்களுக்கு, முஃமின்களுக்கு அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த பார்வை பேரின்பத்தை பேரானந்தத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சொல்லப்படும், இன்றைய தினம் இந்த எல்லாவற்றையும் தாண்டிய சந்தோஷம் என்பது நான் உங்களை பொருந்திக் கொண்டேன், என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு ஆகிவிட்டது. இதுதான் ரஹ்மத்தை தாண்டிய ஒன்று இருக்கிறது என்றால் அது அல்லாஹ்வினுடைய பொருத்தம், ரிலா. அந்த ரிலாவிற்கு யார் சொந்தக்காரர்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தன்னை காண்பிப்பான். இதுதான் உச்சகட்ட சந்தோஷம் சொர்க்கவாசிகளுக்கு. அப்போது அல்லாஹ் சொல்லுவான், லா அஸ்ஹது அலைக்கும் அபதா, இனி உங்களின் மீது ஒரு காலமும் என்னாலும் என்னுடைய கோபம் என்பது உங்கள் மீது கிடையாது. இதுதான் கடைசி. லா அஸ்ஹது அலைக்கும் அபதா, இனி உங்களின் மீது என்னுடைய கோபமே கிடையாது என்று சொல்லி அல்லாஹு தஆலா சொர்க்கவாசிகளை இன்னும் கூடுதல் சந்தோஷப்படுத்துவான் என்பதை நம்மால் ஹதீஸில் பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் வஅம்மல்லதீன கஃபரு, எவர்கள் நிராகரித்து விட்டார்களோ, அல்லாஹுடைய வசனங்கள் திரும்ப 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 கேட்டதற்கு பின்பும் ஃபஜ்ருடைய தொழுகை, லுஹருடைய தொழுகை, மற்ற மற்ற பிரச்சனைகள், மற்ற மற்ற விஷயங்கள் எதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாதீர்கள், செல்லாதீர்கள், பேசாதீர்கள், மனதில் கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள் என்றெல்லாம் சொல்லியதற்கு பின்பும் அஃபலம் தகுன் ஆயாத்தி துத்லா அலைக்கும், உங்களின் மீது என்னுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டதா? ஃபஸ்தக்பர்தும் வகுன்தும் கௌமம் முஜ்ரிமீன், நீங்கள் பெருமை கொண்டீர்கள், நிராகரித்தீர்கள், பாவிகளான கூட்டத்தில் நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதை தொடர்ந்து அவர்களுடைய நிலை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.